Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாங்கள் ஈக்காடு வந்திருக்கோம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு. ஸோ இங்கே வந்து thiruvizha நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் பொங்கல் வச்சு ஆடு வெட்ட போகிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேப்பலையில் டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து சாமிக்கு வந்து கோயில் மாதிரி. ஸோ இதுக்குள்ளே தான் வந்து சாமியை சிங்காரித்து உள்ளே வைப்பாங்க. எல்லாருமே வந்து சாமி சிங்காரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பொங்கல்லாம் வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இது எங்கள் தெரு தான். இந்த தெருவில் தான் எங்கள் வீடு இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி நிறைய பேர் பொங்கல் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டை காட்டுறேன் பாருங்கள். இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. எங்கள் தெரு முடிகிற இடத்துல அந்த டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இது எங்களோட பொங்கல் நாங்கள் வச்சு முடிச்சிட்டோம். எல்லாருமே எவ்வளோ பேர் வச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து சாமி சிங்காரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மோளம் அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். முதல்ல குடம் தான் வைப்பாங்க. குடத்தை சுற்றி வந்து இந்த மாதிரி வேப்பலை கட்டிட்டு அது மேலே குச்சி வச்சு அது மேலே பூ சுற்றுறாங்க. சுற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ என்ன சாமிக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்கன்னா வாலியத்தம்மா அப்படின்ட்டு இங்கே சொல்லுவாங்க லோக்கலில். அந்த சாமிக்கு தான் பூஜை நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் பெரிய கோயில் இருக்குது. பட் ஆனால் இங்கேருந்து தான் வந்து சாமியை சிங்காரித்து பொங்கல் வச்சு கெடா வெட்டி இங்கேருந்து தான் குடத்தை எடுத்துகிட்டு அங்கே போவாங்க. ஸோ அதுதான் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு இந்த மியூசிக்கு அந்த பீட் கேட்கும் போதே சூப்பராக இருக்கும். அப்படியே பாடியே ஷேக் ஆகும். என்ன சொல்கிறது, டான்ஸ் அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாடியும் மூவ் ஆகிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தோணுன்னு சொல்லுங்கள். எனக்கு தோணியிருக்கு. இப்போ இந்த நூலில் பூ போடுறாங்க இல்லையா, இதை வந்து அப்படியே கழுத்து மாதிரி கழுத்து இருக்கிற ஏரியாவில் வந்து அப்படியே சுற்றி கட்டுவாங்க. அப்புறம் வந்து அந்த மல்லிகைப்பூ நின்றுட்டுருக்கு பார்த்தீங்களா மேலே, அங்கே வந்து அம்மனோட முகத்தை பொருத்திடுவாங்க. கீழே வந்து கனகாம்பரம் பூ வச்சுருக்காங்க. அது வந்து அழகுக்காக அம்மனோட கழுத்தில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பூ மாலை போட்டால் மாதிரி இருக்கணுன்ட்டு இதெல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நூலில் இந்த மாதிரி போட்டுட்டு குடத்தை சுற்றி அதை ரவுண்டாக கட்டிடுவாங்க. ஸோ அதுதான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரியே கட்டிட்டாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், உள்ளே சிங்காரிச்ச சிலையை வச்சுருக்காரு. இன்னும் அந்த மல்லிகைப்பூ ஹைட்டாக சுற்றிருக்காங்க இல்லையா, அதில் இன்னும் சாமி முகம் மட்டும் இன்னும் பதிக்கலை. நெக்ஸ்ட் அதை பதிச்சுட்டு சாமிக்கு வந்து மாலை போடுவாங்க. அடுத்து அதையும் பார்க்கலாம் வாங்க. சாமியோட முகத்தை வந்து இப்போ அதில் பதிச்சிட்டாங்க, வச்சு அதாவது கட்டிட்டாங்க, மாலை போட்டுட்ருக்காங்க. பட் என்னால் கரெக்டாக காட்ட முடியல. நான் வந்து நெக்ஸ்ட்டு நாங்கள் பூஜை பண்ண போவோம், அப்போ நல்லா சாமியோட முகம் தெரியும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இப்போ இந்த பக்கம் போய் பார்க்கலாம் சாமி முகம் தெரியுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் தெரியவே இல்லை. சாமி வந்து உருவாக ரெடி ஆகிட்டதால் இப்போ மாலை போட்டுட்ருக்காரு.
இப்போ பாருங்கள், எல்லாருமே பூஜை பண்ணுறதுக்கு தேங்காய், வாழைப்பழம், பூ, வெத்தலை பாக்கு, அது இல்லாமல் அவங்க ஆல்ரெடி பொங்கல் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு இப்போ சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாமி முகம் நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ எங்களோட தேங்காய் தான் உடச்சிட்ருக்காங்க. தேங்காய் உடச்சி எங்கள் கையில் கொடுத்துட்டாங்க. நான் தான் இப்போ அந்த தட்டை வாங்கினேன். என் கையில் தான் இருக்குது பாருங்கள். நாங்கள் எல்லாருமே பூஜை பண்ணிட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறமே கூட நிறைய பேர் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் ஒரு தம்பி வந்து பாயாசம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் வேண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு பாயாசம். ஜவ்வரிசி போட்டு அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பூஜைலாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இருட்டே ஆயிடுச்சு. இருட்டுற டைம் தான். நிறைய பேர் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறமா கூட நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆடை ஓட்டிக்கிட்டு வராங்க பாருங்கள். எல்லோரும் கையில் வந்து இந்த கொம்பு மாதிரி எடுத்துகிட்டு மோளம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆடையும் பிடிச்சிட்டு வராங்க. இப்போ நான் கோயில் மாதிரி காட்டினேன் இல்லையா, வேப்பிலை வச்சு செட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்து இப்போ இந்த ஆடை வந்து பலி கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் மஞ்சள்லாம் வச்சு மாலைலாம் போட்டு கூட்டிகிட்டு வராங்க ஆடை. ஆடு வெட்டுறதுக்கு முன்னாடி சாமியை வந்து வர்ணித்து பாடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் பார்த்துருக்கேன். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க.
நாலு சந்தல் ஆடு வெட்ட குட்டி அறத்து நான் குடல் பிடுங்கி செஞ்சமிடம். அம்மா உனக்கு குடல் பிடுங்கி செஞ்சமிடம்.
நான் வந்து ஆடு வெட்டுறதெல்லாம் காட்டல, பட் அது ரொம்ப பார்க்குறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு காட்டல. ஆடு இங்கே நின்றுட்டுருக்கு பாருங்கள். ஷார்ப்பான கத்தி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வர்ணித்து பாடிட்டு ஒரே வெட்டு வெட்டுவாங்க, தலை தனியாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.